Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த சிவராத்திரி ஃபங்க்ஷன் அப்போ வந்து அமித்ஷாவை சசிகலா சந்தித்து பேசுனதா இப்போ வந்து லீக் ஆகிட்டு இருக்கு ஒரு சில தகவல். இந்த ஏற்பாடு பண்ணதே வேலுமணி செங்கோட்டையன் தான் சொல்கிறாங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு பணியில் எதுக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த கொடநாடை வச்சு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி ஆட்சியை கட்டணும் பார்க்காம கட்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் பொதுச்செயலாளர் இருந்தால் பரவாயில்ல போதும், எதிர்க்கட்சி தலைவராக கேபினெட் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் போதும் மனநிலை இருந்தனால தான் எல்லாருமே இப்போ வந்து கொதிச்சிருந்து ஆட்சிக்கு வரணும் பாருங்கிற மாதிரி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் கேட்கவே இல்லை. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, அதுவுமே கேட்கவே இல்லை. இப்போ செங்கோட்டையன் கூட பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொட்டையாக சொல்லிட்டாரு, எடப்பாடின்னு சொல்லாமல் பொதுச்செயலாளர்னு சொல்கிறது சசிகலா தான் மென்ஷன் பண்ணிட்டாரு. அவங்க தான் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலர் வழக்கில் கிளைம் பண்ணியிருக்காங்க. அவங்கள நினச்சிட்டு தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்கிறதுக்கு என்ன தயக்கம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து செங்கோட்டையனும் சசிகலாவையும் வேலுமணியும் மீட் பண்ணதான் சொல்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ தனக்குரிய ஆதரவு மாவட்ட செயலாளராக பார்த்தீங்கன்னா நியமிக்கிறதுக்கான முயற்சியை பார்த்தீங்கன்னா தீவிரமாக லிஸ்ட்டு போட்டுருக்கதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்காம இருக்காதுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.